Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா தால்சா தாங்க செய்ய போகிறோம். கல்யாண வீட்டுகளில் இருக்கிற இந்த பிரியாணிக்கு காம்பினேஷனாக இருக்க தால்சா தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப சூப்பராக, ரொம்ப எளிமையான முறையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீட்டு வீடியோக்குள்ளே போயிடுவோம். நான் ஒரு நூற்றம்பது கிராம் துவரம்பருப்பும் ஒரு நாலு டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பையும் கழுவி சுத்தம் பண்ணி போட்டாச்சு. அதை குக்கரில் போடுங்க. ஒரு கால் கிலோ அளவு மட்டன் எலும்பு தான் இது, அதையும் சேர்த்தாச்சு. கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. இது ஏற்கனவே கறி தாளித்த குக்கர் தான், அதனால தான் சரி இதிலே வேக போடலான்னு நான் வேக போட்டேன். அடுத்தது ஒரு நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்கோங்க. மஞ்சள் பொடியும் போட்டாச்சு. ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது ஒரு ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. நூற்றம்பது கிராம் பருப்புங்கிறனால ரெண்டு தக்காளி பழம் கரெக்டாக இருக்கும். நல்லா பழுத்த பழமாக ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம குக்கரை போட்டு நம்ம வந்து ஒரு ஆறு விசில் வந்து விட்டால் சரியாக இருக்கும். ஏன்னா எலும்புங்கிறனால கொஞ்சம் லேட்டாகும் நம்மளுக்கு மட்டனுங்கிறனால. அதனால ஒரு ஆறு விசில் மட்டும் நீங்கள் வந்து ஹையாக வச்சு நல்லா ஒரு ஆறு விசில் மட்டும் விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். ஒரு ஆறு விசிலுக்கு அப்புறம் எப்படி வெந்திருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஓப்பன் பண்ணி நல்லா வெந்திருக்கா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லாவே வெந்திருக்குது, பருப்பெல்லாம் நல்லாவே வெந்திருக்கு. இப்போ ஒரு டைம் நம்ம இந்த கரண்டியில் மசிச்சு விட்டுக்குவோம். எப்படி நல்லா மசிச்சு விட்டுக்குவோம். நல்லா எலும்பெல்லாம் நல்லாவே வெந்து வந்திருக்கு நம்மளுக்கு சூப்பராகவே. நல்லாவே ஒரு டைம் நல்லா நம்ம மசிச்சு விட்டோன்னே இப்போ வந்து நம்ம நல்லா ஒரு கால் கிலோ அளவு கத்திரிக்காய்னா பிஞ்சு காயாக நறுக்கி வச்சுருக்கேன். இது நூற்றம்பது கிராம் பருப்புங்கிறனால நம்ம கால் கிலோ கத்திரிக்காய் சரியாக இருக்கும். ரொம்ப போட்டால் நல்லா இருக்காது. ஒரு அரை டீஸ்பூன் அளவு குழம்பு மல்லிப்பொடி போட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு காரம் நான் அதிகமாக வந்து நல்லா இருக்காது, சேர்த்தோம்னா நல்லா இருக்காது. அடுத்தது வந்து தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்குவோம். கல் உப்பு சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப கல் உப்பும் சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப தண்ணியும் ஊற்றியாச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கி விட்டுக்குவோம். இப்போ ரொம்ப முக்கியமானது அடுத்தது வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்து இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி விழுது சேர்த்துக்கோங்க, இஞ்சி பேஸ்ட்டு. அடுத்தது பூண்டு பேஸ்ட்டும் ஒரு ஒன்றரை கரண்டி சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். ரொம்ப வந்து விட வேணாம். ஒரு ரெண்டு டி ரெண்டு விசில் விட்டாவே சரியாக வெந்துடும். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு மாங்காய் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். தால்சா தால்சாண்டாவே வந்து நம்மளுக்கு வந்து பருப்பு தால்சாவுக்கே மாங்காய் தான் வந்து சூப்பரான காம்பினேஷன். ஒரு நெல்லிக்காய் சைஸில் நான் புளி ஊற வச்சுருந்தேன், அதையும் கரைச்சி ஊற்றிக்குவோம். மாங்காய் போட்டோன்னா அந்த புளியும் கரைசலையும் ஊற்றிக்குவோங்க. ஏற்கனவே பு புளி ஊற போட்டு வச்சுருந்தேன், அதை நான் வீடியோ எடுக்கலை. ஒரு சின்ன பெரிய நெல்லிக்காய் சைஸில் போட்டால் போதும், ரொம்ப புளி வந்து தாங்காது. ஏன்னா நம்ம அந்த மாங்காய்லாம் சேர்க்குறதுனால. மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சூப்பரான சுவையான தால்சா ரெடிங்க. Thanks for வாட்சிங்.